ஹல்லேலூயா என்ற அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 27வது வசனம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைக்கு விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். ஆம் தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குகிறவனுக்கு அநேக சாபங்கள் வந்து சேரும் என்று சொல்லி, எந்த தவறுமே நாம் செய்யவில்லை, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய் நாம் இருந்தாலும் கூட நம்மை சுற்றி உள்ள ஏழைகளுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த காரியங்களை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்படி சாபங்கள் நம் மீது வருகிறதாம்? ஏழைக்கு இறங்காமல் இருக்கும் பொழுது, ஏழைகளுக்கு தன் கண்களை விளக்கும் பொழுது, ஒருவன் கஷ்டத்தில் இருக்கிறான் என்று சொல்லி தெரிந்தும் கூட நம் கரங்களை நீட்டி அவர்களுக்கு ஒரு சிறிய உதவி கூட செய்யாமல் இருக்கும் பொழுது நாம் அநேக சாபங்களை சுமந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். நாம் செய்கிற பாவத்து நிமித்தம் நமக்கு சாபங்கள் வருகிறது. பரம்பரை பரம்பரையாய் நம் மூதாதையர் வழியாக வருகிற சாபங்கள் வருகிறது. நம் மூலமாய் நம் பிள்ளைகளுக்கு சாபங்கள் வராதபடிக்கு நாம் இந்த நாளிலே இதோ தேவனுடைய வார்த்தையை கவனமாய் நாம் கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏழைக்கு தன் கண்களை விளக்குகிறவனுக்கு சாபங்கள் வந்து சேரும். ஐஸ்வர்யவானுடைய வீட்டின் வாசலிலே ஏழை லாசரு உட்கார்ந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான் அந்த லாசருவை துன்பப்படுத்தவில்லை, துயரப்படுத்தவில்லை, கஷ்டப்படுத்தவில்லை. ஆனாலும் இந்த லாசரு ஆபிரகாமின் மடியிலே உட்கார்ந்தானாம். அந்த ஐஸ்வர்யவானோ எங்கே இருந்தானாம்? பாதாளத்திலே இருந்தானாம், அக்கினியிலே இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, தவறே செய்யவில்லை என்று சொன்னாலும், பாவமே செய்யவில்லை என்று சொன்னாலும், இரண்டாவது கட்டளையா இருக்கக்கூடிய உன்னை நீ நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும், கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பணமில்லை, இதோ என்னிடத்தில் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம், நமக்கு ஒருவேளை சரீர உறுப்புகளிலே ஏதேனும் பழுதுபட்டு இருந்தால் அதற்கு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாம் அதை கண்மூடி கொண்டு யாரிடத்திலும் விசாரிக்காதபடிக்கு உடனே கடன் வாங்கியாவது அந்த ஆபரேஷனை நாம் செய்து கொள்ளுகிறோம். ஏன்? நான் ஜீவனோடு வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆம் தேவஜனமே, இதே போலதான் நாம் மற்றவர்களுக்கும் நம்முடைய உறுப்புகளை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டுமே ஒழிய மாறாக அவர்களை நாம் பரியாசம் பண்ணக்கூடாது.
ஏழைக்கு உங்கள் கண்களை விலக்காதிருங்கள், உங்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுப்பார். இதோ ஏழைக்கு விலக்குகிறவனுக்கு சாபம் வரும் என்று சொல்லுகிறாரே, அதையே ஏழைக்கு உங்கள் கண்களை நீங்கள் காட்டும் பொழுது, கருணை கண் காட்டும் பொழுது, உங்கள் கையை நீட்டும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களும் உங்கள் குடும்பத்தில் வந்து சேரும் என்று சொல்லி விசுவாசித்து உதவி செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஏழையானவர்களுக்கு எங்கள் கண்களை விலக்காதபடிக்கு ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உம்மை நேசிப்பது போல பிறரையும் நேசித்து ராஜா சாபங்களுக்கு விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.